Christ வுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus Christ வின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? இதை குறித்து வேதத்துல நிறைய காரியங்களை நாம் வாசிக்கலாம். நியாய தீர்ப்பை குறித்து மிக முக்கியமான ஒரு காரியத்தினை தெளிவாக நமக்காக பேதுருவை கொண்டு தேவன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைய நாட்களின் செய்தித்தாள்கள் நாம் வாசித்து பார்த்தால் உலகத்தில் நடைபெற்று வரும் காரியங்கள், இது தேவனுடைய நியாய தீர்ப்பு வந்திறங்கும் காலம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதனை நாம் மறுக்க முடியாது. தேவனுடைய நியாய தீர்ப்பு எங்கு தொடங்கும், நியாய தீர்ப்பு எப்படி நடக்கும் என்று பலவிதமான கேள்விகள் நம் மனதில் எழும்பினாலும் தேவனது நியாய தீர்ப்பு தேவனுடைய வீடாகிய சபையிலே துவங்கும் என்று வேதம் கூறுவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, Christ Jesus வுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று எழுதப்பட்டிருப்பதால் நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் தொடங்குவது எப்படி என்ற கேள்வி நமக்குள் உண்டாகலாம். ஏன் தேவனுடைய வீட்டிலே நியாய தீர்ப்பு உண்டாக வேண்டும், அது எப்படி நடக்கும் என்று வேதத்தின் அடிப்படையில் நாம் சில காரியங்களை புரிந்து கொள்வது அவசியம். அமெரிக்காவில் கிறிஸ்தவ மனிதன் ஒருவர் செல்வந்தனாக அவரது தொழில் பெருகி போது அதே மனிதன், நான் பணக்காரன் ஆனதற்கு காரணம் சாத்தானே, எனவே எனது தொழில் வரும் லாபத்தின் பெரும் பகுதியை சாத்தானுக்கும் சாத்தானை வழிபடுகின்ற ஆலயத்திற்கும் கொடுக்கிறேன் என்று பகிரங்கமாக தொலைக்காட்சியில் அறிக்கையிட்டான். அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் சாத்தானை வழிபடுகின்றவர்களின் கூட்டம் பெருகி வருகின்றது. சமீபத்தில் ஒரு வாலிபன் அவனது சரீரத்தில் நெருப்பு பற்றி எறிவதை போன்று உடலெங்கும் பச்சை குத்தி கொண்டு அவனது கரத்தில் சாத்தானின் கொடூர முகத்தை பச்சை குத்தியும் சிலுவையை தலைகளாக வரைந்து அதன் கீழ் நெருப்பு பற்றி எறிவதை போன்று உடலெங்கும் பச்சை குத்தி கொண்டு வந்திருந்தான். அதை பார்க்கும்போதே அருவருப்பாயிருந்தது. அவன் பெயர் பீட்டர். என்ன ஒரு விசுவாச துரோகம்! தற்போது சாத்தானை வழிபடுகிறவர்கள் ஒன்றுக்கும் அஞ்சுவதில்லை, தைரியமாக வெளியே சுற்றி உலாவி வருகின்றனர். இது போதாமல் போதகர்களும் சபையின் மூப்பர்களும் சாத்தானின் போதனையால் வஞ்சிக்கப்பட்டு வருகின்றனர். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மனுஷகுமாரன் வரும்போது பூமியில விசுவாசத்தை காண்பாரோ என்றும் எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று சொல்லி ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. பட்டம் பெற்றவர்களும் வேதத்தை படித்தவர்களும் மேடையில் நின்று கொண்டு விசுவாசத்திற்கு விரோதமான பிரசங்கங்களை செய்வது இக்காலங்களில் அதிகரித்து வருகின்றது. நானே கடவுள் என்று சமீபத்தில் போதிக்கிற போதகர்களும் அதனை கைத்தட்டி ரசிக்கிற மூட ஜனங்களும் வார்த்தைக்கு விரோதமாக போதிக்கிற போதகர்களும் அடையாளம். சிலர் சாத்தானே இல்லை என்று துணிந்து எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். வேத வார்த்தைகள் ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. ஆனால் அதை திருத்தி எழுதியும் பேசியும் ஊழியர்கள் எழும்பி வருகிறார்கள். விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறார், விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார்கள். மத்தியில விசுவாச துரோகம் நடைபெறுகின்றது. ஒரு ஊழியர் ஒரு சபையில் பேச போகும்போது அதன் போதகர் பாவத்தை குறித்து அதிகமாக கண்டித்து பேசாதீர்கள், அதிகமாக கண்டித்தால் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு ஓடி போய் விடுவார்கள் என்று கூறினாராம். யோவான் ஸ்நானகன் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தினான். அவன் அற்புதங்கள் ஏதும் செய்யாதிருந்தும் அவன் பேசியதை கேட்க வனாந்தரத்திற்கு அநேக ஜனங்கள் அவனை தேடி வந்தார்கள். பாவத்தை குறித்து அதிகம் கண்டித்து பேசினால் காணிக்கை கிடைக்காது என்று பயப்படுகின்ற போதகர்களும் இந்நாட்களில் உண்டு. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. பாவத்திற்கு விரோதமாய் இரத்தம் சிந்தும் அளவிற்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். விசுவாச துரோகம் வெளியில் அல்ல, இக்காலத்தில் சபைக்குள்ளேயே ஏற்படுகின்றது. சத்துரு தன்னுடைய அவலட்சணத்தை ஜனங்களுக்கும் விதைப்பதற்கு அநேக பிரசங்கியார்களையும் போதகர்களையும் உபயோகப்படுத்த தொடங்கி வருகிறான். எனவே தேவன் தமது நியாய தீர்ப்பை தம்முடைய வீட்டிலே துவங்குகிறார். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, தூற்று கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விலக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியால் சுட்டெரிப்பார் என்று நியாய தீர்ப்பின் போது Jesus செய்ய போகின்ற காரியத்தை யோவான் தெளிவாக வெளிக்காட்டுகிறார். தேவன் தமது களத்தை விலக்குவார் என்று சொல்லுகிறார். எது அவருடைய களம்? கர்த்தருடைய ஆலயம், சபை, வீடு, அதுவே தேவனது களம். தேவன் தமது களத்தை நன்றாக விலக்கி சுத்தம் செய்வார். பத தோற்றத்தில் கோதுமை மணியை போலவே காட்சி அளிக்கும். வெளியில் பார்க்கும்போது அதன் உருவத்தில் வித்தியாசம் எதுவும் தெரிவதில்லை. ஆனால் பதரை உடைத்து பார்க்கும்போது அதிலே தானியம் இருக்காது. தேவனது களத்தில் நாம் கோதுமையாக இருக்கிறோமா அல்லது பதராக காட்சி அளிக்கிறோமா? நாம் ஒளியில் இருக்கின்றவர்களை போல காட்சி அளிக்கலாம். கர்த்தருக்காக பாடல்களை பாடலாம், Christ வின் காரியங்களை பேசலாம். ஆனால் நம்மை சோதிக்கும் காலம் வருகின்றது. நாம் பதராயிருந்தால் ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரிடத்தில் ஓடி வர வேண்டும். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று சொல்லி ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது.
தூற்றுக்கூடை ஏந்தியவராக நமது வீட்டிலே தேவன் நியாய தீர்ப்பை தொடங்குவார். அவருடைய நியாய தீர்ப்பு நம்மேல் வராதபடிக்கு இப்போதே விழித்திருந்து செபித்து ஆண்டவருடைய செயல்பாடு கர்த்தருடைய வீட்டிலே உண்மையா இருக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.